வீட்டில் எலக்ட்ரிக் பொருட்களில் சிறு விஷயத்தை கவனித்தால் போதும், பல வருடத்திற்கு வேலையே வைக்காது. வீட்டில் எலக்ட்ரிக் பொருட்கள் அதிகம் பயன்படுத்தும் போது அவற்றின் மேல் தூசி அடிக்கடி படிவது இயல்பு. குறிப்பாக டிவி, ஃப்ரிட்ஜ் போன்றவற்றின் பின்புறம் மற்றும் பக்கங்களில் தூசி அதிகமாக சேரும். இந்த தூசு அகற்றப்படாமல் இருந்தால் மின்கம்பிகள் சூடேறும் அபாயம் இருக்கிறது. மேலும் இயந்திரத்தின் சுழற்சி மந்தமாகி அதிக கரண்ட் சாப்பிடும் நிலையும் ஏற்படலாம். தினசரி இல்லை என்றாலும் வாரத்திற்கு குறைந்தது ஒரு முறை சுத்தம் செய்தால் இயந்திரம் நீண்ட நாட்கள் சீராக செயல்படும். ஒரு பிளக் பாயிண்டில் பல பொருட்களை இணைப்பது மிக பெரிய தவறு. இது ஓவர்லோடாகி மின்சார கோளாறு ஏற்படும். இதன் விளைவாக பொருட்கள் உடனே பழுதாக வாய்ப்பிருக்கிறது. எனவே பெரிய எலக்ட்ரிக் சாதனங்களுக்கு தனிப்பட்ட சர்க்கியூட் பிரேக்கர் வைத்திருப்பது அவசியம். குறிப்பாக ஃப்ரிட்ஜ், ஏசி, வாட்டர் ஹீட்டர் போன்றவற்றுக்கு தனிப்பட்ட இணைப்பு கொடுத்தால் அதன் ஆயுள் அதிகரிக்கும். பெரும்பாலும் வீட்டில் பொருட்கள் பழுதாகும் முதல் காரணம் பிளக் பாயிண்ட் தளர்வுதான். பிளக் சரியாக பொருந்தாமல் இருந்தால் மின்னொளி பீரிட்டு பொருட்களை சேதப்படுத்தும். எனவே அடிக்கடி பிளக் பாயிண்ட்களை பரிசோதித்து தளர்விருந்தால் உடனே சரி செய்ய வேண்டும். இதனால் தேவையற்ற ரிப்பேர் செலவுகள் குறையலாம். மின்சாரமும் நீரும் சேரும்போது மிக ஆபத்தான விபத்துகள் நடக்கலாம். சமையலறையில், குளியலறையில் அல்லது ஈரப்பதம் அதிகமான இடங்களில் எலக்ட்ரானிக் பொருட்களை வைக்கக்கூடாது. நீர் துளிகள் உள்ளே சென்றுவிட்டால் அது உடனடியாக கோளாறை உண்டாக்கலாம். குறிப்பாக மிக்சி, வாட்டர் ஹீட்டர் போன்றவற்றை பயன்படுத்தும் போது மிகுந்த கவனம் அவசியம். வீட்டிற்கு வரும் மின்சார வோல்டேஜ் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில நேரங்களில் அதிகமாகவும் சில நேரங்களில் குறைவாகவும் இருக்கும். இத்தகைய வோல்டேஜ் மாறுபாடு எலக்ட்ரானிக் பொருட்களின் ஆயுளை குறைக்கலாம். அதனால் டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசி போன்றவற்றுக்கு கண்டிப்பாக ஸ்டெபிலைசர் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இது பொருட்களை திடீர் வோல்டேஜ் மாற்றத்திலிருந்து காப்பாற்றும். நாம் அடிக்கடி செய்யும் ஒரு தவறு என்னவென்றால் பொருட்களை பயன்படுத்தாமல் இருந்தாலும் பிளக் நீக்காமல் விட்டுவிடுவதுதான். இதனால் மின்சாரம் சற்று சற்று சென்று கொண்டிருக்கும். இதனால் கருவியின் உள்ளே உள்ள சிக்கல்கள் அதிகரிக்கலாம். எனவே பயன்படுத்திய பிறகு உடனே பிளக் ரிமூவ் செய்வது சிறந்த பழக்கம். அதிக வெயில் அல்லது அதிக ஈரப்பதம் எலக்ட்ரானிக் பொருட்களின் மிகப்பெரிய எதிரிகள். நேரடியாக சூரிய கதிர்கள் படும் இடங்களில் டிவி, ஃப்ரிட்ஜ், லேப்டாப் போன்றவற்றை வைக்கக்கூடாது. இதனால் இயந்திரத்தின் உள்பகுதி சூடேறி உடனே பழுதடையும். இதேபோல் ஈரமான இடங்கள் உள் சுற்றுகளில் கம்பிகளை பாதிக்கும். பல வீடுகளில் கம்பிகள் பழுதடைந்திருந்ததும் பயன்படுத்திக் கொண்டே இருப்பது வழக்கம். இது மிகவும் ஆபத்தான ஒன்று. கம்பிகள் பழுதாக இருந்தால் மின்சார ஓட்டம் தடைப்பட்டு பொருட்கள் பழுதடையும். மேலும் மின்சார விபத்துகளும் வழிவகுக்கும். எனவே கம்பிகள் சிறிது கூட சேதமடைந்தால் உடனடியாக புதிய கம்பியால் மாற்ற வேண்டும்.
ஒவ்வொரு எலக்ட்ரிக் பொருட்களுக்கும் அதற்கான பயன்பாட்டு விதிமுறைகள் கையேட்டில் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் பயன்படுத்தினால் பொருட்களின் ஆயுள் குறையும். குறிப்பாக சுத்தம் செய்வதில் மற்றும் பராமரிப்பில் கையேட்டில் சொல்லப்பட்ட வழிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். பொருட்கள் சரியாக வேலை செய்து கொண்டிருந்தாலும் வருடத்திற்கு குறைந்தது ஒரு முறை செய்வது அவசியம். இது உள்ளே இருக்கும் தூசியை அகற்றவும் மின்கம்பிகள் சீராக உள்ளனவா என்று பார்ப்பதற்கு உதவும். சிறிய பிரச்சனைகளை அப்படியே விட்டால் பெரிய கோளாறு உண்டாகும். எனவே சர்வீஸ் செய்வது பழக்கமாக இருந்தால் பொருட்கள் நீண்ட காலம் ரிப்பேர் ஆகாமல் வேலை செய்யும்.